Bigg Boss எலிமினேஷனை ஏற்றுக்கொள்ள முடியாத Riya சோசியல் மீடியாவில் கண்ணீர் விட்டு பேசின பரிதாபம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். திறமையும் நம்பிக்கையும் மட்டும் இருந்தால் போதாது, அதோடு சேர்ந்து அதிர்ஷ்டமும் இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக தான் இந்த பிக் பாஸ் ஷோ இருந்துட்டு வருது. ஏன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க, யார் சீக்கிரத்திலேயே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத கணிக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில மர்மமான விஷயங்களுமே அப்பப்போ நடந்துட்டு வருது. அப்படிதான் இந்த வாரமுமே பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகி Riya பார்த்தீங்கன்னா வெளியே போகிறாங்க. அதாவது இதுக்கு முன்னதாக எலிமினேட் ஆகி போன சுனிதா, ரவீந்தர், தர்ஷா, அர்ணவ், ஸோ இவங்களை விடவும் அந்த வீட்டில் அதிகமாக மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு எதுவுமே பண்ணாமல் உப்புக்கு சப்பானியாக தான் சில போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அப்படி இவங்க இருக்கிற பட்சத்தில் விளையாட்டை ஸ்ட்ராங்காக விளையாடிக்கிட்டு வந்த சுனிதா, ரவீந்தர், தர்ஷா எல்லாமே போனது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் ரியாவினுடைய எலிமினேஷனுமே ஆச்சரியப்பட வச்சிருக்குது. ஏன் இதை Riya கூட எதிர்பார்க்கலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதனால தான் நம்ம எலிமினேட் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதிர்ச்சியாகி என்ன சொல்றதுனே தெரியாமல் உணர்ச்சி பூர்வமாக கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க Riya. ஆனாலும் மேடைக்கு வந்ததுக்கு அப்புறமா உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் கிட்டையும் பாசிட்டிவாக பேசி விஜய் சேதுபதி கிட்ட என்னால் நம்ப முடியலை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அவங்களுடைய கருத்துக்களை ஸ்ட்ராங்காக முன் வச்சாங்க. அதாவது நான் ஏதாச்சும் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு பெயரை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்கள்லையுமே முயற்சி எடுத்தேன். நான் எந்த இடத்துலையுமே சும்மாவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி எலிமினேட் ஆனேன் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு இடையே அழுதாங்க Riya. இதை கேட்ட விஜய் சேதுபதியுமே, நீங்கள் நல்லா தான் விளையாடுனீங்க, நிச்சயம் உங்களுடைய வெற்றியை நான் கண் கொண்டு பார்ப்பேன், அடுத்த தருணத்தில் உங்களை சந்திக்கும் போது நீங்கள் நல்ல ஒரு இடத்துல கண்டிப்பாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து சொல்லி வெளியே அனுப்பிச்சாரு விஜய் சேதுபதி. அப்படி Riya போனதுக்கு அப்புறமும் விஜய் சேதுபதி சொன்னது என்ன அப்படின்னா, என்னாலையுமே இதை ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதை தொடர்ந்து Riya இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமாக ஒன்று பேசி அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே செஞ்சுட்டு தான் வந்தேன், எந்த இடத்துலையுமே நான் சும்மா இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி என்னை வெளியே அனுப்புனாங்க அப்படிங்கிறதுக்கான விடை எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒருவேளை பேரும் புகழும் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றம் கிடைச்சிருக்குதா அப்படிங்கிறதும் எனக்கு புரியலை. இந்த மாதிரி எமோஷ்னலாக கண்ணீர் விட்டு பரிதாபத்தோட பேசி அந்த வீடியோவை அனுப்பியிருக்கிறாங்க Riya. ஒரு பக்கம் ரியாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்கள் சொல்றது என்ன அப்படின்னா, ரியாவோட அடாவடித்தனமான பேச்சு, ஓவர் ஆட்டிடியூட் அவங்க காமிச்சதுனால தான் ரியாவுக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் வார வாரம் ஒரு போட்டியாளர்கள் வெளியேறது சகஜம் தானே. அந்த வகையில் இந்த எலிமினேஷனையுமே Riya Riya ஏற்றுக்கிட்டு அடுத்த வெற்றியை நோக்கி அவங்க பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்துட்டு பாசிட்டிவான அட்வைசஸ் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த வீக் Riya எலி வெளியேற்றப்பட்டது ஃபேர் எவிக்ஷனா இல்லை அன்ஃபேர் எவிக்ஷனா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை ரியாவுக்கு பதிலாக வேற எந்த ஒரு போட்டியாளர் வெளியேறணும் அப்படின்னா நீங்கள் யாரை சஜஸ்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.